இந்த இளம் வயதிலேயே ஸலாத்து நாரியாவை மரணம் செய்துவிட்டால் இவர்கள் காலம் முழுக்க மறப்பார்களா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருடைய கபூல் செய்வானாக. அவருடைய தாய் தந்தையர்களுக்கு இதனுடைய சவாபுகளை எத்தி வைப்பானாக. அடுத்தபடியாக நபியினுடைய அந்த அங்க அவயங்களில் ஒன்றாக நபி அவர்களின் தலைமுடி என்ற தலைப்பில் ஃபாத்திமா என்ற மாணவி உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் வாழ்நாளின் பெரும்பகுதி தலைமுடி கிர்தா வைத்தவர்களாக இருந்தார்கள். அவர்கள் தலைமுடி காதுகளின் சிறு சோனை வரை இருக்கும். சில சமயத்தில் இதைவிட அதிகமாகவும் இருக்கும். தலைமுடிக்கும் தாடிமுடிக்கும் எண்ணெய் தேய்க்கும் போது எண்ணெய் தேய்த்து சீவிக் கொள்வார்கள். அவர்கள் சீப்பு யானை தந்தத்தால் ஆனதாக இருந்தது. சில சமயத்தில் தண்ணீர் வைத்து தங்கள் தாடியை தடவுவார்கள். தலைமுடிக்கும் எண்ணெய் தேய்க்கும் போது நெற்றியை ஒட்டிய பகுதியிலிருந்து ஆரம்பிப்பார்கள். தாடி முடிக்கும் எண்ணெய் தேய்க்கும் போது பிடரியை ஒட்டிய பகுதியில் இருந்து ஆரம்பிப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரில் இருந்தாலும் பயணத்தில் இருந்தாலும் உறங்கும் முன் தலைமாட்டில் எப்பொழுதும் 7 பொருட்கள் இருக்கும். கத்திரிக்கோல், சீப்பு, சுருமாக்கூடு, மிஸ்வாக், குச்சி, கண்ணாடி, தலையணை. குச்சியை வைத்து உடல் உறுப்புகளை சொரிந்து கொள்வார்கள். நபியில் தலைமுடி கருமையாகவோ சுருண்டதாகவோ இருக்காது. நடுத்தரமான சற்று அடர்த்தியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.